நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi சுடலையாண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணுடைய பணிவான வணக்கம். யூடியூப்ல இருக்கிற நண்பர், ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர், வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிற நண்பர், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிற நம சிவாய வாழ்க. இதில் என்னன்னா, ஐயா வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவருக்கு பன்னிரெண்டு பதிமூணு அடியில் ஒரு வல்லையம் செய்ததான்னு சொல்லியிருந்தேன்ல. இந்த வல்லையம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோ வீட்டுக்குள்ளே நிறுத்தி வைக்க இடம் காணாது. ஏன்னா சீலிங் வந்து மொத்தமே பத்தடி சீலிங் தான். இது பன்னிரெண்டரை பதிமூணு அடி இருக்கிறதுனால வைக்க முடியறதுனால இந்த இங்கே இருந்து அந்த ரூம் மொத்தம் வரைக்கும் இருக்குது, உள்ள வரைக்கும் இருக்குது மொத்தத்தில். அதெல்லாம் ஒரு ரூம் ஃபுல்லாக அதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள். பதிமூணு அடி நீளத்தில் அந்த வல்லையம் வச்சுருக்குறோம் பாருங்கள். ஏழு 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 இருபத்தி ஒன்று மூணு ஏழு இருபத்தோரு அடி இருபத்தி ஓரு மணி வல்லையம் பதிமூணு அடிக்கு மேலே வந்துருச்சு. பிரம்மாண்டமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வைக்கிறது தூக்கி தான் வச்சுருக்கு. ஐயா வடக்கு மாசான மாயாண்டி சொல்லையாண்டவர் கோயிலில் வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இந்த பார்த்தீங்களா, இது வந்து கருங்காலியில் செய்யப்பட்ட வல்லையம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு பிறகு ஐயாவுக்கு கருங்காலியில் ஊனு கம்பு ரெடி பண்ணியிருக்கிறோம். கருங்காலியில் ஊனு கம்புன்னா மேலே வந்து சிவலிங்கம் வச்சு சிவலிங்கத்துக்கு மேலே வந்து சாலிகிராம் கல் பிரதிஷ்டை பண்ணியாங்க வச்சுருக்குறோம். அதை நம்ம வைக்க போகிறோம். அடுத்த வடக்கு மாசம் இருந்தது தான் அதுவும். இது வந்து ஒரு நண்பருக்காக செய்து வச்சுருக்குறோம். ஒம்பது மணி போட்டு கருங்காலியில் வல்லையம். கருங்காலி கம்பு நம்ம கோயிலுக்கு கருங்காலி கம்புன்னு எடுத்து வச்சாச்சு. இன்னொரு நண்பருக்கும் கருங்காலி வந்திருக்கு, ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் இன்னைக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த பிரம்மாண்டமான கொடையில் இந்த பிரம்மாண்டமான வல்லையமும் வைக்க போகிறோம். நம்ம வீடு தோவள ஊரில் தான் நம்ம வீடு இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து பல்வேறு மேளங்களோட ஊர்வலம் கொண்டு போவோம். நம்ம சிவாயம் வாழ்க. வாருங்க எல்லாரும் கொடை பார்க்கறதுக்கு ஒன்றாந்தேதி நம்ம சிவாயம்.